வணக்கம். ஓட்டேரி செல்லப்பா தெருவில் அக்கா பழக்கடை. எல்லாம் மூலிகை பொருள் போல் வச்சுக்கிறாங்க. எல்லாம் பப்பாளி, நெல்லிக்காய், ஊட்டி ஆப்பிள், கொய்யாக்காய், பேரிக்காய், இப்போ பேரிக்காய், சாத்துக்குடி, மாதுளம்பழம், சாத்துக்குடி பாருங்க. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக புதுசாக ஃப்ரெஷ்ஷாக அன்னை அன்னைக்கு வாங்கிட்டு வந்து மலிவான விலையில் எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பாங்க அக்கா. நல்ல மனசு. நாங்களும் எப்போ வேணால் நைட்டில் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு வந்தால் கூட மழை காற்றுன்னு பார்க்காம இந்த பழங்கள் வச்சுருப்பாங்க. அன்னை அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க. பாருங்க, தட்டு ஃபுல்லாக வாழைப்பழம், எல்லா பழமும் இருக்குது. மஞ்சள் வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம்,
வாங்க சார்.
கற்பூரவள்ளி, ரஸ்தாளி, செவ்வாழை, மஞ்சள் பச்சை பச்சை பச்சை. இவங்க தான் அக்கா. நைட்டு ஃபுல்லாக ஒரு மணி வரைக்கும் கடை வச்சுருப்பாங்க. வர்றவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு, இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த பழம் கம்மியான ரேட்டு. பத்து ரூபா கொடுத்தாலும் ரெண்டு பழம் மூணு பழம் கொடுத்து விடுவாங்க.
இருபது ரூபாய்க்கு கொடுங்க. இந்த பழம்
இருபது ரூபா கொடுத்தாலும் பழம் கொடுப்பாங்க. ஐம்பது ரூபாய்க்கும் பழம் கொடுப்பாங்க.
அது மஞ்சா குத்துருமா?
என்ன இல்லாதவங்களுக்கு சும்மா கொடுப்பாங்க.
இல்லாத சும்மா.
பசி எடுக்குதுன்னு வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு டீயை வாங்கி கொடுத்து, டிஃபனை வாங்கி கொடுத்து, நைட்டில் அந்த இடத்துல அவங்க சாப்பிட்ற சாப்பாடை கொடுத்து, நான் ரெண்டு பழம் ஒரு பழம் கையில் கொடுத்து. அன்றைக்கி ஒரு நாள் ஒருத்தவங்க பஸ்ஸுக்கு காசு இல்லைன்னு சொன்னாங்க. அக்கா ரெண்டு பழம் கொடுத்து கையில் ஐம்பது ரூபா கொடுத்தாங்க. அந்த நல்ல மனசுக்கு தான் அந்த வீடியோ போடுறேன். ஓட்டேரி செல்லப்பா ரோடு, இந்தியன் பேங்க் எதிரில் அக்கா பாருங்க பாருங்க, பத்து ரூபாய்க்கு அந்த பாப்பா கவர் ஃபுல்லாக வாங்கிட்டு போகிறாங்க. எவ்வளோ பேர் சந்தோஷமான விஷயம். என்னம்மா சந்த உண்மை தானம்மா? அவன் பாரு, குழந்தைக்கு அக்கா எப்பயுமே சந்தோஷமாக கொடுப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
ஐயோ, இது வேற இது வேற.
பஸ்
இல்லையப்பா, இவருக்கு நாட்டியம் கடையில என்ன இருக்குது வியாபாரம்
இல்லைன்னு சொல்கிற எண்ணங்கள் வராது. நல்ல மனசு.
கவர் கடை அங்கே இருக்குது பாருங்க.
நாங்களாம் இந்த பக்கம் வந்தோன்னா எதனா ஒன்று எடுத்து சாப்பிடுவோம்.
பத்து ரூபா கொடுத்தா பாக்கெட்டே கொடுப்பான்.
அக்கா பாருங்க, ரெண்டு பழம் ரெண்டு இந்த ஒரு கடையை வச்சுக்கின்னு படுக்க இடம் இல்லாமல் எவ்வளோ சிரமத்தில் இந்த கடையை வச்சுக்கின்னு என்ன நஷ்டம் வந்தாலும் எவ்வளோ வந்தாலும் இதே போல் சிரிப்பு முகத்தோட இவங்க அந்த பழக்கடை வச்சுன்னுறாங்க. நைட்டில் சாப்பிட மாட்டாங்க, வெறும் டீ மட்டும் குடிச்சிட்டு இந்த பழத்தை விற்பாங்க. ஏன்னா நான் நிறையா வாட்டி இங்கே செல்லப்பத்தில் தானே இருக்கிறோம். இந்த பக்கம் வர போ வரும்போது அக்கா தொடர்ந்து எந்த டைமும் வண்டி ஃபுல்லாக பழம் இருக்கும், மனசார கொடுப்பாங்க. இப்போ நம்ம வீடியோ எடுத்தது அக்கா நம்மளுக்கே இப்போ நிறையா, எனக்கு நிறையா வாட்டி பப்பாளியெல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க, போய் சாப்பிடு வீட்டில். அந்த நல்ல மனசுக்காக வீடியோ எடுக்கிறேன். அக்கா கடைக்கிட்ட வாங்க ஓட்டேரிக்கு. நைட்டு ஒரு மணி ரெண்டு மணி ஆனாலும் இந்த கடை பழக்கடை எப்பயுமே இருக்கும். பசி எடுத்தால் வாங்க, ஒரு மணி வரைக்கும் பழக்கடை இருக்கும். அக்கா வந்து எப்பயுமே த இருந்து இந்த பழக்கடையை வழி நடத்துகிறாங்க. நீங்களும் இங்கே வந்து வாங்குங்க. நன்றி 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 நன்றி. எல்லாம் ஃப்ரெஷ்ஷான பொருள், எதுவுமே சு எப்படி இது பாருங்கள், பழைய பொருளுக்கே வேலை இல்லை. நே பாருங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இது பாரு.
பாரு.
பார்த்து எல்லாம் சிரிக்கிறாங்க.
பாரு, காவல்துறை அதிகாரியே இங்கே வந்து வாங்குறாங்க பாரு. அக்கா என்னக்கா சும்மா தருவாங்களா? எவ்வளோ எப்படி? நல்லா ஃப்ரெஷ்ஷான பொருள் தான்க்கா. அப்புறம் அக்கா கூட வீட்டுக்கு வாங்கினா இங்கே தான் வாங்குவாங்க. ஏன்னா மலிவான ரேட்டில் கொடுக்குறாங்க. டியூட்டியை முடிச்சோடனே அக்கா வீட்டுக்கு பழம் வாங்கினா ஃப்ரெஷ்ஷான பழம் வாங்குவாங்க. ஆ பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, வாங்குங்க. அக்கா வந்து இந்த சி இந்த ஓட்டேரி முனையில் டிராஃபிக் ஏழு மணி ஆறு மணி ஆனால் டிராஃபிக் ஆகிடும். ஒரே ஆள் அந்த இடத்த டிராஃபிக் அவ்வளோ பக்காவாக கிளீன் பண்ணுவாங்க. அவங்க இப்போ க்ளீன் பண்ணிட்டு அந்த டயரில் தூசு கீசு போட்டு குடிக்கிறதுக்கு வந்து மாதுளம் பழம் அதெல்லாம் வாங்குவாங்க. ஆ அவங்களுக்கு ஒரு இந்த நேரத்தில் அவங்களுக்கு நம்ம சல்லிட்டு தான் போடணும். ஒரு பெண்மணியாக ஒரு எவ்வளோ இந்த போலீஸ் துறையில் இருந்தாலும் அவங்க இந்த டிராஃபிக் அவ்வளோ கிளியர் பண்ணி விடுவாங்க. அதே போல் வாங்குகிற காசு வாங்குகிற பொருளுக்கு காசு கொடுத்துட்டு மனசார வாங்கிட்டு போவாங்க. நன்றி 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 நன்றி.